Divine Vlog நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு கடகராசிக்கு ஜூன் 2024 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து த டவர். கார்டை ரீட் பண்ணிடலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளிஃப் மேலே ஒரு டவர் இருக்குது. அந்த டவரில் வந்து திடீர்னு இடி விழுந்துருது. இடி விழுந்தோடனே நெருப்பு பற்றிக்குது. அதுலேருந்து ரெண்டு பேர் வந்து கீழே விழுந்துடுறாங்க. சுற்றி வந்து ஒரு நெருப்பு ஜுவாலையாக இருக்குது. இந்த கார்டு பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மந்த் வந்து பயங்கர திடீர்னு ஒரு சேஞ்சஸ் வரும். நீங்கள் வந்து உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வர வேண்டியது வரும். நீங்கள் எந்த சேஞ்சஸ் வந்தாலும் எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுக்கு நீங்கள் வந்து சனி பகவானை பிரார்த்தனை பண்ணணும். முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நவகிரக கோவிலுக்கு போயிட்டு சனி பகவானுங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு கெரியர் அண்ட் வெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 5 ஆஃப் பென்டக்கிள்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு கார்டை ரீட் பண்ணிடலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சர்ச்சோட வெளியில் வந்து ஒரு கிளாஸ் விண்டோ இருக்குது. கிளாஸ் விண்டோவில் வந்து 5 பென்டக்கிள்ஸ் இருக்குது. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்னோ. இதில் வந்து ஒரு ஹேண்டிகேப்டு பர்சன் வந்து நடக்க முடியாமல் நடந்து போயிட்டு இருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக் விமன் வந்து விழற நிலமையில இருக்காங்க. கெரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய செட்பேக்ஸ் வரும். அதே மாதிரி இப்போ இருக்கிற ஜாபை நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. உங்கள் ஸ்கில்லை வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுறவங்க வந்து இந்த மந்த் கொஞ்சம் அமைதியாக இருங்க. டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்கமிங் மந்த் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். வெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். Because financial loss நடக்கக்கூட chances இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கடகராசி நேர்களே, உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 9 ஆஃப் வேன்ஸ். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக் பர்சன், இவர் பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கேயோ போயிட்டு. இவர் வந்து டயர்டாக ஒரு வேண்டை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவரை சுற்றி 9 வேன்ஸ் இருக்கு. ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. ரொம்ப அமைதியாக போயிடுங்க. எந்த ஆர்குமெண்ட் வந்தாலும் சரி சரி அப்படின்ட்டு அமைதியாக சமாதானமாக போயிடுங்க. உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம்.
இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 6 ஆஃப் கப்ஸ். இப்போ கார்டை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்டன். இந்த கார்டனில் வந்து ரெண்டு சின்ன குழந்தைங்க வந்து இருக்காங்க. அவங்க கையில் வந்து ஒரு கப்பில் வந்து ஃப்ளார் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா 5 கப்ஸ் இருக்குது. அந்த 5 கப்ஸ் ஃபுல்லாகவே ஃப்ளார்ஸாக இருக்குது. ஸோ ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மந்த் வந்து நல்லா இருக்குது. பட் சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு டிசீஸ் இருந்திருக்கலாம். அது வந்து இந்த மந்த் க்யூர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஃபிசிஷியனை போய் பாருங்கள். இவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்த வியாதி வந்து குணமாகறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை 3 கார்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஹெல்த் கார்டு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கடகராசி மாணவர்களே, உங்கள் education எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 3 ஆஃப் ஸ்வாட்ஸ். இந்த கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு ஹார்ட் வந்து வானத்தில் பறந்துட்டு இருக்கு. 3 ஸ்வாட்ஸ் வந்து அதில் குத்திட்டு இருக்கு. கடகராசி மாணவர்களே, இது வரைக்கும் நீங்கள் எஜுகேஷனில் வந்து டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மந்த் வந்து அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணிடுவீங்க. உங்களை சுற்றி உள்ள பேட் எலமெண்ட்ஸ் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். இது வரைக்கும் விட்டு போனதெல்லாம் நீங்கள் பிடிச்சிருவீங்க. ஆக மொத்தம் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் மந்த் உங்களுக்கு. இந்த 5 கார்டும் தான் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.